வணக்கம் மாணவர்களே, உங்கள் எல்லோரையும் ரோஜா தோட்டம் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் கொங்கு நாட்டு வணிகம் பாடத்தில் தரப்பட்டுள்ள மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை படிக்கலாமா? முதலில் கற்பவை கற்ற பின். முதல் கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? உங்கள் மாவட்டம் பற்றிய செய்திகளை திரட்டி எழுதுக. இந்த கேள்விக்கான விடை ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். நம்ம தமிழ்நாட்டுல நிறைய மாவட்டங்கள் இருக்கு. நாம வெவ்வேறு மாவட்டங்கள்ல வசிக்கிறோம் இல்லையா? அவங்கவுங்க எந்தெந்த மாவட்டத்துல இருக்கீங்களோ அந்தந்த மாவட்டத்தை பத்தி எழுதணும். ஒரு உதாரணத்துக்கு நீங்க இந்த விடையை உபயோகப்படுத்திக்கலாம், சரிங்களா? மற்றபடி உங்க மாவட்டத்தை பற்றி தேடி பார்த்து நீங்க எடுத்து எழுதுங்க, சரிங்களா? என்னுடைய மாவட்டம் சென்னை ஆகும். இது தமிழ்நாட்டின் தலைநகரமாகும். இது நானூற்றி இருபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் கொண்டது. இது தென்னிந்தியாவின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுகிறது. தமிழகத்திலேயே மிகவும் வளர்ச்சியடைந்த மாவட்டம் சென்னை மாவட்டமாகும். இங்கு பல மொழி பேசுபவர்கள், பல மதத்தவர்கள், பல வெளிநாட்டினர்கள் வசிக்கின்றனர். இது பரப்பளவில் சிறியதாக இருந்தாலும் அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டமாக உள்ளது. சென்னையில் பல புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், பள்ளிகள், தொழிற்கல்வி நிறுவனங்கள் போன்றவைகள் காணப்படுகின்றன. இங்கு அனைத்து மதத்தினருக்கும் ஆன்மீக திருத்தலங்கள் காணப்படுகின்றன. அனைத்து வசதிகளுடன் கூடிய அரசு மருத்துவமனைகள் உள்ளன. மேலும் இங்கே உள்நாட்டு விமான நிலையமும் வெளிநாட்டு விமான நிலையமும் மெட்ரோ ரயில் நிலையமும் தென்னக ரயில்வே நிலையமும் காணப்படுகின்றன. மேலும் மெரினா கடற்கரை, பெசன்ட் நகர் கடற்கரை, வள்ளுவர் கோட்டம், விவேகானந்தர் இல்லம், அரசு அருங்காட்சியகம், கிண்டி தேசிய பூங்கா, பிர்லா கோளரங்கம், அண்ணா நூற்றாண்டு நூலகம் என பல சுற்றுலா இடங்கள் காணப்படுகின்றன. மேலும் சென்னையில் பல மென்பொருள் தொழில்நுட்ப பூங்காக்கள் காணப்படுகின்றன. இதன் மூலம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. வந்தாரை வாழ வைக்கும் சென்னையை பார்க்க ஒருமுறை வாருங்கள். அடுத்தது மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, சேரர்களின் தலைநகரம் டேஷ். விடை சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. இரண்டு, பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது டேஷ். பழங்காலத்தில் விலையை கணக்கிட அடிப்படையாக அமைந்தது நெல். மூன்று, வீட்டு உபயோகப் பொருள்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் டேஷ். வீட்டு உபயோகப் பொருள்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் கோயம்புத்தூர். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் டேஷ். மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் சேலம். இரண்டு, சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் டேஷ். சுங்குடி சேலைகளுக்கு புகழ்பெற்ற ஊர் சின்னாளப்பட்டி. மூன்று, சேரர்களின் நாடு டேஷ் எனப்பட்டது. விடை சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. நான்கு, பின்னலாடை நகரமாக டேஷ் விளங்குகிறது. பின்னலாடை நகரமாக திருப்பூர் விளங்குகிறது.
அடுத்தது பொருத்துக. கிழக்கு திசையை மதிற்கரையோடு பொருத்தலாம், மேற்கு திசையை வெள்ளிமலையோடு பொருத்தலாம், வடக்கு திசையை பெரும்பாலையோடு பொருத்தலாம், தெற்கு திசையை பழனிமலையோடு பொருத்தலாம். அடுத்தது குருவினா. மூன்று வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு. ஒன்று, மூவேந்தர்களின் காலம் குறித்து எழுதுக. மூவேந்தர்கள்னா யாரு? சேர, சோழ, பாண்டியர்கள் இல்லையா? இவர்களின் காலம் குறித்து தான் கேட்டிருக்காங்க. பாடத்தின் முதல் பத்தியில இதற்கான விடை இருக்கு. எப்படி ஆரம்பமாகுது? தொல்காப்பியமும் சங்க இலக்கியங்களும் தமிழ்நாட்டை சேர, சோழ, பாண்டியர்களுக்கு உரியதாக கூறுகின்றன. மூவேந்தர்களின் காலத்தை வரையறுத்து கூற முடியவில்லை. வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்த சாஸ்திரம், அசோகர் கல்வெட்டு ஆகியவற்றில் மூவேந்தர்கள் குறித்த செய்திகள் இடம்பெற்றுள்ளன. இதனால் இவர்கள் பன்னெடுங்காலத்திற்கு முன்பே ஆண்டார்கள் என்பதை அறியலாம். இதிலிருந்து நமக்கு என்ன விடை தெரியுது? மூவேந்தர்கள் பன்னெடுங்காலத்திற்கு முன்பே வாழ்ந்தார்கள் என்பது தெரிகிறது. சரிங்களா? அடுத்தது இரண்டாவது கேள்வி, சேர நாடு குறிப்பு வரைக. இப்போ நாம விடை எழுதணும் இல்லையா முதல் கேள்விக்கு? அதுக்கும் கீழேயே சேர நாடு அப்படிங்கிற ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. அந்த தலைப்பின் கீழே இருக்கிற முழு பத்தியையும் இதற்கான விடையாக எழுத வேண்டும். அதாவது மூவேந்தர்களில் சேரர்களே பழமையானவர்கள் என்று கூறுபவர் உண்டு. சேர, சோழ, பாண்டியர் என்னும் தொடரையே இதற்கு சான்றாக காட்டுவர். அதாவது மூன்றுல யார் முதல்ல வராங்க? சேரர்கள் தான் இல்லையா? அப்ப பழமையானவங்க யாரு? சேரர்கள் தான். அதை தான் இப்படி சொல்ல வராங்க. சேரர்களின் நாடு குடநாடு எனப்பட்டது. இவர்களின் தலைநகராக வஞ்சி விளங்கியது. இந்நகர் மேற்கு மலைத்தொடரில் தோன்றி அரபிக்கடலில் கலக்கும் பேரியாற்றங்கரையில் இருந்தது. இதனை கருவூர் என்றும் அழைப்பர். சேரர்களின் கொடி விற்கொடியாகும். பனம்பூ இவர்களுக்குரிய பூவாகும். இதுவரைக்கும் எழுதணும், சரிங்களா? அடுத்தது மூன்று, தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் எது? ஏன்? தமிழ்நாட்டின் ஹாலந்துன்னு அழைக்கப்படுற ஊர் வந்து திண்டுக்கல். ஏன்னா ஹாலந்துல நிறைய பூக்கள் உற்பத்தி இருக்கு. அதே மாதிரி திண்டுக்கல்லையும் பூக்கள் உற்பத்தி இருக்கு. அதனாலதான் அப்படி அழைக்கிறோம். எப்படி இதனை விடையாக எழுதலாம்? தமிழ்நாட்டின் ஹாலந்து என்று அழைக்கப்படும் ஊர் திண்டுக்கல் ஆகும். ஏனெனில் ஹாலந்தை போலவே திண்டுக்கல்லும் மலர்கள் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கிறது. அடுத்தது சிறுவினா. கரூர் மாவட்டம் பற்றிய செய்திகளை சுருக்கி எழுதுக. பாடத்தின் இறுதி பத்திக்கு வாங்களேன். கரூர் தரப்பட்டிருக்கா? கடைசி பத்தியே இதுதான். இந்த முழு பத்தியையும் இதற்கான விடையாக எழுத வேண்டும். என்ன தரப்பட்டிருக்கு? கொங்கு நாட்டின் ஒரு பகுதியாக விளங்கிய இப்பகுதிக்கு வஞ்சிமா நகரம் என்னும் பெயரும் உண்டு. நெல், சோளம், கேழ்வரகு, கம்பு, கரும்பு, முருங்கை போன்றவை இங்கு பயிரிடப்படுகின்றன. சிமெண்ட், சர்க்கரை, காகிதம் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் இங்கு உள்ளன. கைத்தறி நெசவு ஆடைகளுக்கு பெயர் பெற்ற மாவட்டமாக கரூர் விளங்குகிறது. முருங்கைக்காய் ஏற்றுமதியில் குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கிறது. பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக கரூர் விளங்குகிறது. இதுவரைக்கும் எழுதலாம். அடுத்தது நெடுவினா. கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுக.
கேள்வியில கொங்கு நாட்டின் இன்றைய வணிகம்னு கேட்டிருந்தாங்கன்னா நாம நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், திண்டுக்கல், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், சேலம், கரூர் இதையெல்லாம் வரிசைப்படுத்தி எழுதியாகணும். ஆனா அவங்க அப்படி கேட்கல, கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுகன்னு அப்படி பொதுவா கேட்டுட்டாங்க. அந்த மாதிரி கேட்டதுனால நாம பழங்கால வணிகம்னு ஒரு தலைப்பு இருக்கு இல்லையா, அதாவது கொங்கு மண்டல பகுதிகளில் இன்றைய வணிகம்னு ஒரு தலைப்பு இருக்கு. அதுக்கு மேல போனீங்கன்னா பழங்கால வணிகம்னு ஒரு தலைப்பு இருக்கு பாருங்க. அந்த தலைப்பின் கீழே ரெண்டு பத்திகள் தரப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு பத்தியுமே எடுத்து எழுதணும். அதாவது எப்படி ஆரம்பமாகுது எப்படி முடியுதுன்னு மட்டும் நான் சொல்றேன் பாருங்க. உழவு, கைத்தொழில், வணிகம் என்னும் மூன்றும் ஒரு நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு அடிப்படைகளாகும். இப்படி ஆரம்பமாகுதா? அந்த பத்தியை எழுதுங்க. அதுக்கு அடுத்த பத்தி பாருங்க, ஒரு படம் தரப்பட்டிருக்கு, அதுக்கு பக்கத்துல இருக்கு பாருங்க. சேர நாட்டில் உள்நாட்டு வணிகமும் நன்கு வளர்ச்சியுற்றிருந்தது. மக்கள் தத்தம் பொருள்களை தந்து தமக்கு தேவையான பொருளை பெற்றனர். நெல்லே விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது என்பர். உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையனவாக இருந்தன. இது வரைக்கும் எழுதணும். அதாவது மேல இருக்கிற பத்தி வெளிநாட்டு வணிகம், கீழே இருக்கிற பத்தி உள்நாட்டு வணிகம். சரிங்களா? அடுத்தது சிந்தனை வினா, கடைசி வினா இது. என்ன கேட்டிருக்காங்க? நாட்டு மக்களின் நாகரிக நல்வாழ்விற்கு வணிகம் தவிர வேறு எவையெல்லாம் உதவும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? நாம நாகரிக நல்வாழ்வா வாழணும், நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா வணிகம் முக்கியம் இல்லையா? வியாபாரம் நல்லா நடந்தா நல்லா வாழ்வோம். இது இல்லாம வேற எதெல்லாம் இருந்தா நாம நாகரிகமா நல்வாழ்வோட வாழ்வோம் அப்படின்னு நினைக்கிறோம்னு நம்ம கிட்ட கேக்குறாங்க. எப்படி விடை எழுதலாம்? ஒரு உதாரணத்துக்கு நீங்க இந்த விடையை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தோன்ற கருத்துக்களை நீங்க எழுதுங்க. தரமான கல்வி நாகரிக நல்வாழ்விற்கு உதவுகிறது. தரமான மருத்துவம் ஆரோக்கியமான நல்வாழ்விற்கு உதவுகிறது. வேளாண்மை தன்னிறைவான நல்வாழ்விற்கு உதவுகிறது. கலை இலக்கியங்கள், நாடகங்கள், தரமான பொழுதுபோக்குகள் நாகரிக நல்வாழ்விற்கு உதவுகின்றன. அறிவியல் படைப்புகள் நாகரிக நல்வாழ்விற்கு உதவுகின்றன. நல்லொழுக்க கல்வியும் நீதி போதனை வகுப்புகளும் நாகரிக நல்வாழ்விற்கு உதவுகின்றன. நாட்டுப்பற்று, அறிவியல் சிந்தனை, தர்ம சிந்தனை போன்றவைகளை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் நாகரிக நல்வாழ்விற்கு உதவுகின்றன. கடைசியா என்ன எழுதலாம்? மேலும் சிறப்பான ஆட்சியானது மக்களுக்கு நாகரிக நல்வாழ்வை தருகிறது. மாணவர்களே, இன்று நாம் கொங்கு நாட்டு வணிகம் பாடத்தில் தரப்பட்ட மதிப்பீடு வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். நாம் வேறு பாடத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். டாடா, பாய்.